அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Best quality, different variety ரெண்டா ஹூர்லின் புட்டிக்கில் மட்டும்தானுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்பப்போ ட்ரெண்டிங் வெளியாக வெளியாக அது ஹூர்லினில் தான் இருக்கும். அதுக்கு அடுத்ததான் மற்ற ஷாப்பில் பார்க்கலாம். பெஸ்ட் குவாலிட்டி த்ரீ பீஸ்லேயே பாருங்கள். சட்டப்படி ஐட்டம், பாகிஸ்தானி டிசைனில், பாகிஸ்தானி ஸ்டைல்ஸில், இது ரோமன் சில்க் ஃபேப்ரிக்கில் சும்மா வேறு லெவல் ஐட்டம். வாங்க ஹார்ட் ரேட் சும்மா வேறு லெவலாக பீச் ஒர்க் வந்து சட்டப்பாடி இருக்குங்க. பார்த்தீங்களா? த்ரீ பீஸ் சல்வார், பின்னுக்கு பிளேனாக தான் இருக்கும், முன்னுக்கு மட்டும் ஃபுல்லாக பீட்ஸ் ஒர்க். கைக்கு ஒரு ஒர்க்கை பார்த்தீங்களா? ஸ்லீவுக்கு அது வேறு லெவல் மாஷா அல்லாண்டு குவாலிட்டியாக இருக்கும். ஜீன்ஸுக்கு ஒர்க் இல்லையான்னு கேட்பீங்க. பாருங்கள், சும்மா அது எப்படி தானே எப்படி இருக்குமெண்டு சிம்பிளாக இதெல்லாம் ஒர்க் வாரதால் சிம்பிளாக ஒரு ஷோல் வச்சிருக்கேன். மீடியம் லார்ஜ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல இதுக்கு மூணு கலர், மூணு மூணு தாங்க. சும்மா அது செல்லி வேலில் மாஷாலாண்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? குவாலிட்டியை பற்றி யோசிக்கவே தேவையில்லையா? வித் இன்னரோட ஸ்லீவுக்கு ஒர்க்கோட இந்த ஒர்க்கை காட்டுங்க எப்படிங்க பார்த்தீங்களா? பீச் ஒர்க் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஒர்க்கோட கட் ஒர்க்கோட மாஷா அல்லான்னு ஒரு வீனக்கோட மீடியம் லார்ஜ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல இதுக்கும் ஒர்க்குங்க. அதாங்க பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எத்தனைக்கு வேறுன்னா செல்லி வேலை நல்ல ஒரு பிங்க் இருக்கா, நல்ல ஒரு பிங்க்குங்க. பிங்க் என்றாலும் ச மாஷா அல்லாஹ் சட்டப்படுதிக்குமா. எங்கெங்கே ப்ரொடக்ஷன் நடக்குதோ மும்பையிலே அங்கே தேடி போகிறேன். நாம தேடி போய் உங்களுக்காக கொண்டாடுறது தான். ஆசைப்பட்டா காசை பார்க்காம என்று சொல்கிறேன். நான் காசை பார்க்கறல, போய் ஃபஸ்ட்டுக்கு குவாலிட்டியை பார்க்குறேன். பெஸ்ட் குவாலிட்டி இருந்தால் தான் அடுத்த கதை, அடுத்த பர்ச்சேஸ். சட்டப்படி நீங்கள் எப்படி நீங்கள் பார்த்தீங்களா? இதெல்லாம் நோம்பு பின்னாலைக்கு மாஷா அல்லான்னு எல்லாம் ஒவ்வொரு ஐட்டமாக வந்து இறங்கிட்டு இருக்கு மக்கள். Don't miss it. எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் இதில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருப்போம். ஜஸ்ட் ஹாய் ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னு சொன்னால் அதில் ஃபோட்டோ ப்ரைஸ் எல்லாமே வரும். ஆசைப்பட்டா காசை பார்க்காம காசை பார்க்காம உடனே இப்போவே ஹூர்லின் புட்டிக்கு வாங்க.